Hi hello welcome to my channel. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு சூப்பரான கான்செப்டோடு வந்திருக்கேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா வந்து அவங்களோட மகனுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. வாங்க அது என்னன்னு சொல்லி போய் பார்க்கலாம். கணவன் மனைவி இருவரும் ஒரு ஹோட்டலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட உட்கார்ந்தனர். அப்போது மனைவி கணவனிடம், என்னங்க உங்ககிட்ட ஒன்று கேட்கவா? கணவன், இது என்ன புதுசாக கேட்டுக்கிட்டு இருக்க? கேட்டுக்கிட்ட எல்லாத்தையும் பேசுகிற, கேளு. மனைவி, கொஞ்ச நாளாகவே சீக்கிரமாக வீட்டுக்கு வரீங்க, அடிக்கடி வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க, நம்ம பாப்பா கூட உட்காந்து பாடம் சொல்லி தரீங்க, என்னங்க திடீர்னு குடும்பத்து மேலே இவ்வளோ நெருக்கமாக மாறிட்டீங்க? அதான் அப்படின்னு இழுத்துருக்காங்க. கணவன், அதெல்லாம் இல்லை, எப்பவும் போல தான் இருக்கேன். மனைவி, இல்லைங்க மறைக்காதீங்க, உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது. கணவன், என்னத்தை சொல்ல? மனைவி, என்ன ஏதோ சின்ன வீடு ஏதோ செட் பண்ணிட்டீங்களா, அதை மறைக்க தான் இப்படி என் கூட இருக்கீங்களா என்று கேட்டார். கணவன், பொடி லூசுன்னு சொல்லிட்டாங்க, அதில் ஆனால் உண்மை இல்லை. மெதுவாக சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நீயே கேட்ட பிறகு அதை சொல்லலான்னு இருந்தேன். உடனே மனைவி ரொம்ப சீரியஸாக டென்ஷனாக, என்னங்க ஏதும் பிரச்சனையா? படபடப்பாக கேட்டாள். கணவன் இல்லை என தலையாட்டியபடி தன் அலுவலக பையை திறந்தான். அதில் டைரியை டைரியை திறந்து ஒரு பேப்பர் ஒன்றை எடுத்து தன் மனைவியிடம் கொடுத்தார். என்னங்க இது, படி என்று சொல்லி நகர்ந்து நின்றான். அவள் படிக்க தொடங்கினால் அவன் கண்களில் நீர் கசிய தொடங்கியது. கடிதம். அன்புள்ள மகனுக்கு, என்றைக்காவது இந்த கடிதம் உன் கையில் கிடைக்கும் நான் நம்புகிறேன். உன் அப்பாவுக்கு மனைவியாகவும் உனக்கு அம்மாவாகவும் இந்த கடிதம் எழுதுகிறேன். கொஞ்சம் பெரிய கடிதம்தான், பொறுமையாக படி. அவசர அவசரமாக பாதியை படிச்சுட்டு மீதியை இன்னொரு நாள் படிக்காதே. உங்கள் அப்பாவை நான் கல்யாணம் பண்ணும் பொழுது நான் காலேஜ் லெக்சரர். அப்புறம் நீ பிறந்ததும் உங்கள் அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனில் மேலே மேலே வளர்ந்தார். அப்புறம் உன் தங்கை பிறந்தால் நான் வேலையை விட்டு வீ வீட்டிலேயே உங்களை கவனிச்சிட்டு இருந்தேன். உனக்கு தான் தெரியுமே அப்பா எப்படி பிஸின்னு. கல்யாணம் ஆன ஒரு வருஷம்தான் கனவு வாழ்க்கை, அப்புறம் எல்லாமே காத்திருந்த வாழ்க்கை தான். உங்கள் அப்பாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அவர் நினைத்த ஆடம்பர வாழ்க்கைக்காக உழைச்சிக்கிட்டு இருந்தார். நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு துணை.
நாம் தான் விளையாடுவோம். அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போயிடுவீங்க. நீங்கள் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் வந்ததும் கதை கதையாக சொல்வீங்க. அதில் பாதி உண்மை இருக்கும், பாதி கதை இருக்கும். நானும் அதெல்லாம் உங்கள் கற்பனைன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்புறம் நீங்களும் வளர்ந்துட்டீங்க. அம்மா கிட்ட பேச எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் உங்ககிட்ட இருந்து ஆர்டர் மட்டும் வந்துடும். இத்தனை மணிக்கு எழுப்புங்க, இதை சமைச்சு கொடுங்க, இத்தனை மணிக்கு வெளியே போகணும்னுட்டு. ஆனால் திரும்ப எப்போ வருவீங்கன்னு கேட்க முடியாமல் காத்துக்கிட்டு இருப்பேன். சாப்பிட்டு வருவீங்களா, சாப்பிடாம வருவீங்களா தெரியாமல் வாசலை பார்த்துக்கிட்டே காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ், ஃப்ரெண்ட்ஸ் அரட்டைன்னு ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க. இடையில் உங்கள் அப்பா உடம்பு முடியாமல் போயிட்டாங்க. அவருக்கு டயத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், ஃபிசியோதெரப்பி பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். காத்துக்கிட்டு இருக்கிறதே என் வாழ்க்கையாயிடுச்சு பாத்தியா. அப்புறம் உன் தங்கை கல்யாணம். இப்போ அவள் எப்படி இருக்கான்னு கூட அவள் முடிவு செய்கிற நேரத்தில் தான் அவள் என் கூட பேச முடியும். ஏன்னா அவள் அங்கே காத்துக்கிட்டு இருக்கா ஒரு மனைவியா. உனக்கு சொல்லவே வேண்டாம், உங்கள் அப்பாவோட தொழிலை எடுத்து செய்ய ஆரம்பித்ததுலேருந்து நீ ரொம்ப பிஸி ஆயிட்ட. நீ கடைசி அஞ்சு வருஷத்தில் அம்மா கிட்ட பேசினதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. மாத்திரை போட்டாச்சா, ஊசி போட்டாச்சா, இவ்வளவுதான். உங்கள் அப்பா வாழ்ந்த காலத்தில் பிஸியாக இருந்தாங்க, நான் காத்துக்கிட்டு இருந்தேன். கடைசி காலத்தில் ஏதும் இல்லாமல் இருந்தாங்க, ஆனால் மாத்திரைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. என்கிட்ட பேச அவருக்கு விஷயமே இல்லை. அதனால பேப்பர் படித்தார், புக்ஸ் படித்தார், தூங்கினார். ஏன்னா பேச வேண்டிய காலத்தில் அவர் எதுவுமே பேசலை. பேச இருந்த நேரம் காலத்தில் பேச விஷயம் இல்லை. இப்படி தான் பெரும்பாலோட அம்மாவோட வாழ்க்கை முடிஞ்சு போகுது. நம்ம எப்போவாவது வெளியே போகும்போது அங்கே நிறைய அம்மாக்களை பார்ப்பேன். அவங்க எல்லார் கண்ணுலேயும் எனக்கு தெரிஞ்சது அவங்க காத்துக்கிட்டு இருந்த ஏக்கம் மட்டும்தான். உன்னைய மாதிரியே பசங்க கூட்டிகிட்டு வர மனைவியை பார்ப்பேன். அதில் இன்றைக்கே வாழ்ந்துடணும், அடுத்த ஆறு நாள் உன் கூட பேசக்கூட டைம் இருக்காது என்ற ஏக்கத்தை பார்த்தேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே பிள்ளைங்க கேட்குற எல்லாத்தையும் செய்கிற அப்பாவை பார்த்தேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக காரியம் சாதிக்கிற நாளாயிடுச்சுன்னு புரிஞ்சுது. உங்களுக்கு ஒரு நாள் தானேன்று நினைப்பும் வந்துடுச்சு. இதெல்லாம் ஏன் இப்போ சொல்லறேன்னு யோசிக்கிறியா? என்னோட காலத்தில் இதெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியலை. ஆனால் நீ அடுத்த ஜென்ரேஷன், கொஞ்சம் யோசிப்பல்ல, அதான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் நான் உயிரோடு இருக்கப்ப சொல்ல முடியலை, சொன்னாலும் அப்போ உனக்கு கேட்க நேரம் இல்லை. அதனால் இப்போ சொல்கிறேன். உனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, உனக்கு ஒரு மனைவி இருக்காங்க, உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. உன் தங்கச்சி உன் அப்பா மேலே இருந்த பாசம் உனக்கு தெரியாது. ஆனால் அவள் வெளிக்காட்டும் போது உங்கள் அப்பா கட்டல் நகர்ந்துக்கிட்டு இருந்தார்.
அவர் தான் அப்பான்னு அவளோட காலேஜ் ஸ்கூலில் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவர் அவ்வளோ பிஸியாக இருந்தாங்க. எங்கேயும் அவனால் கூட்டிக்கிட்டு கூட போக முடியாது. அவளோட எந்த ஆசையும் நிறைவேறலை. அப்பா கடைசி காலத்தில் சும்மா இருந்தபோது அவர் பேசினதை அவனால் கேட்க முடியல. ஏன்னா அப்போ அவளுக்கு கல்யாணம் ஆகி வேறொரு வீட்டுக்கு போயிட்டா. பாத்தியா வாழ்க்கைய, நீ உன் பொண்டாட்டிக்கு அப்படி ஒரு லைஃப்பை கொடுத்துறாத. உன் மனைவியை அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத. இன்னைக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு சம்பாதிச்சா போதும், நாளுக்கு மூணு வேளைக்கு உனக்கு பிரச்சனை இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ உழைக்கிறது நீ இன்னும் பத்து வருஷம் கழித்து செலவு பண்ணுறதுக்கு தான். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோ. சீக்கிரமாக வீட்டுக்கு வா. பொண்டா பொண்டாட்டிக்கிட்டேயும் பிள்ளைகிட்டேயும் பேசு. அவங்களுக்கு பின் அவ நீ நல்லா இருக்கும்போதே நேரம் கொடு. அன்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதும் ஒருத்தரை காக்க வைக்கிறதும் ஒரு வாழ்க்கையா செய்வேன்னு நம்புகிறேன். ஏன்னா என்கிட்ட நல்லா பேசின பையன் நீதானே. உன் மனைவி மகளை விட்டுறாத, அவங்கள பாசத்திற்காக காக்க வைக்காத. கடிதம் முடிந்தது. அவள் முகம் ஒருவித பரபரப்பில் இருந்து அவள் நிமிர்ந்து அவன் கண் கணவனை பார்த்தாள். பாலூடா ஐஸ்கிரீம் வந்தது. அவள் மெதுவாக தன் அலைபேசியிலிருந்து அவளுடைய அம்மாவிற்கு கால் செய்தாள். நான் தாம்மா பேசுகிறேன், என்ன பண்ணுறீங்க? அப்பா என்ன பண்ணுறாங்க? என்னம்மா திடீர்னு கால் பண்ணியிருக்க? ஏம்மா சும்மா பேசக்கூடாதா என்று பேசியபடி ஐஸ்கிரீம் உருகத் தொடங்கியது. அவனும் சிரித்தபடியே சாப்பிடத் தொடங்கினான். இனிமேல் அப்படிதான், அன்புக்காக காத்திருக்க அவசியமில்லை. இந்த ஸ்டோரி எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ரொம்ப மொக்க போட்டிருந்தா வெரி சாரி.